ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
பிரதமர் மோடி சமீபத்தில் ஒரு புத்தகத்தை பரிந்துரை செய்தார். அது இந்திய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி உரைக்கு பதிலளித்து பார்லிமென்டில் பிரதமர் மோடி உரையாற்றும் போது இந்த புத்தகத்தை அனைவரும் படிக்க வேண்டும் என கூறினார். அத்துடன் அந்த புத்தகத்தில் உள்ள சில விஷயங்கள் குறித்து கோடிட்டு காட்டி Congress ஐ கடுப்பாக்கினார். தேச பாதுகாப்பில் Nehru என்ன விளையாட்டுகள் விளையாடினார் என்பதையும் அந்த புத்தகம் வெளிப்படுத்துகிறது என்று மோடி கூறினார். மோடிக்கு இந்த புத்தகம் குறித்து கூறியது யார் என்கிற சந்தேகம் எழுந்தது. மத்திய அமைச்சரவையில் இரண்டு முன்னாள் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் உள்ளனர். ஒருவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இன்னொருவர் பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி. இவர்கள்தான் மோடிக்கு இந்த புத்தகம் தொடர்பான விவரங்களை கூறினராம். மோடியின் உரைக்கு பின் ஆன்லைன் வர்த்தக தளமான அமேசானில் இந்த புத்தகம் அதிகமாக விற்பனையாகிறது என தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே Nehru எழுதிய கடிதங்கள் தொடர்பான சர்ச்சையில் ராகுலுக்கு மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் நேருவின் வாரிசான மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா தன்னிடம் இருந்த Nehru தொடர்பான ஆவணங்களை டெல்லி டீன் மூர்த்தி பவன் அருங்காட்சியகத்துக்கு வழங்கினார். மொத்தம் ஐம்பத்தோரு பெட்டிகளில் Nehru தொடர்பான ஆவணங்கள் வழங்கப்பட்டன. இவற்றில் பிரபல விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், பிரிட்டிஷ் அரசின் கடைசி வைஸ்ராயான மவுண்ட் பேட்டனின் மனைவி எட்வினா மவுண்ட் பேட்டன் உள்ளிட்டோருக்கு Nehru எழுதிய கடிதங்களும் அடங்கும். ஜெயபிரகாஷ் நாராயண், பத்மஜா நாயுடு, விஜயலட்சுமி பண்டிட், அருணா ஆசிஃப் அலி, பாபு ஜெகஜீவன் ராம் போன்ற தலைவர்களுக்கு எழுதிய கடிதங்களும் இவற்றில் அடங்கும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் இந்திராவின் மறைவுக்கு பின் நேருவின் வாரிசாக சோனியா மாறினார். கடந்த இரண்டாயிரத்து எட்டில் Congress ஆட்சியில் இருந்தபோது ஐம்பத்தோரு பெட்டிகளில் இருந்த கடித ஆவணங்களை சோனியா எடுத்துச் சென்றார். இப்போது அவை சோனியாவின் தனிப்பட்ட பராமரிப்பில் உள்ளன. Nehru தொடர்பான கடிதங்கள் மற்றும் ஆவணங்களை திரும்ப அளிக்கும்படி Congress முன்னாள் தலைவர் சோனியாவுக்கு பிரதமர்கள் அருங்காட்சியகம் மற்றும் நூலகம் கடிதம் எழுதியது. ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதையடுத்து Nehru குடும்பத்தின் மற்றொரு வாரிசான சோனியாவின் மகன் ராகுலுக்கு மத்திய அரசு கடிதம் எழுதியுள்ளது. பிரதமர் மோடி குறிப்பிட்ட புத்தகத்துக்கும் சோனியா வசம் உள்ள கடிதங்களுக்கும் தொடர்பிருக்கலாம் என கூறப்படுகிறது.